Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் ஒளிமயமான உற்சாகமான காலை வணக்கம். செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம், அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என்ற பகலவ பிரார்த்தனையுடன் இன்றைய நிகழ்வு உதயமாகிறது. இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் சாம்ப புராணத்தில் முக்திக்கு சாதனம் குறித்து நாம் முதலில் சிந்திப்போம். எலும்பு எனும் தூணில் மாம்ச இரத்தங்களை பூசி நரம்பால் கட்டி துர்க்கந்தம், மலஜலம், நோய், பசி, கிழத்தனம் இவைகளை உள்ளே வைத்து தோலால் மூடப்பட்டது நமது உடலாகும். இவ்வுடலையே ஆத்மாவாக கருதாமல் அழிவுள்ளதென அறிந்து தயை, பொறுமை, சத்தியம் ருஜுவாக இருத்தல், சௌச்சம், சமம் இவைகளை கைக்கொள்வது முக்தி பெற சாதனங்களாகும். எள்ளில் எண்ணெய் போலும், பாலில் வெண்ணெய் போலும், கட்டையில் தீ போலும் ஆத்மாவின் ஸ்வரூபம் எல்லா இடத்திலும் சூக்குமமாக இருக்கின்றது. புலன்களை அடக்கி பிராணாயாமத்தால் சித்தத்தை ஒருமைப்படுத்தி ஆத்ம விசாரம் செய்ய வேண்டும். மனதை மனதினாலேயே சோதித்துப் பார். கருத்தை கருத்தினால் சரிதானா என பரீட்சித்துப் பார். தெளிந்த சித்தமே சுபாசுப கர்மாக்களை அகற்றும். அதனால் லாபாலாபம், ஜயாஜயம் முதலியவை அகலும். நான் என்னுடையது என்ற எண்ணமும் ஒழியும். பிறகு நிர்மலமான ஆத்மஸ்வரூபத்தை காணலாம். காலையில் சிவப்பு வர்ணம் ரிக்வேதி ரூபமென்றும், பகலில் வெண்மை வர்ணம் யஜுர்வேத ரூபமென்றும், மாலையில் கருப்பு வர்ணம் சாமவேத ரூபமென்றும் சூரியனை உபாசனை செய்கிறார்கள். முறையே இது ராஜச, சாத்விக, தாமசம் உள்ள திரைகுண்ய ஸ்வரூபமாகும். இதற்கு மேலான ஸ்வரூபம் என்பது ஜோதிர் வடிவமான சூக்ஷ்மமான சூரிய மண்டலம் என சூரிய சித்தாந்திகள் கூறுகிறார்கள். இதுவே சூரிய மத்தமாகவும் உள்ளது. பத்மாசனத்தில் அமர்ந்து நாபியிலே இரு கரங்களையும் வைத்து ரேச்சக, கும்பக, பூரகம் எனும் பிராணாயாம வகையால் உடலில் உள்ள பிராண அபான பஞ்ச வாயுக்களை அடக்குபவர் கால் கட்டை விரலில் இருந்து மேலே கிளம்பி நாபியில் விறகில்லா தீயை காண்பர். ஹிருதயத்தில் சோமனையும் தலையில் அக்னிசிக்கையையும் காண்பார்கள்.
சுஷும்னா நாடி வழியாக ஆதித்ய மண்டலத்தை பிளந்து யோகி சூரிய ஸ்வரூபத்தை அடைவான். முதல் ஸ்தானம் ஹிருதயம், இரண்டாவது அக்னி, மூன்றாவது தாபனம், நான்காவது சூரிய மண்டலம் என்பார்கள். இதுவே பிறப்பு இறப்புகளை அகற்றக்கூடிய இடமாக விளங்குகிறது. இதையே மகரிஷிகள் மோட்சம் என்று கூறுவார்கள். தொடர்வது சூரிய விக்கிரகமே ஆதி விக்கிரகம் என்பது குறித்ததாகும். பக்தர்கள் முதலில் சூரிய மண்டலத்தையே பூஜித்து வந்தனர். அந்த மண்டலத்தின் இடையே சூரியனை தேவ வடிவமாக தியானம் செய்து வந்தனர். அந்த உருவத்தை சாணையில் சிதறிய தனது அம்சத்தை கொண்டே விக்கிரகமாக அமைக்கும்படி பகவான் விஸ்வகர்மாவிற்கு உத்தரவிட்டார். அதற்கு முன் உலகில் விக்கிரகம் என்பதே கிடையாது. உலகத்தில் உள்ளோர் நன்மை பெறவே சூரிய பகவான் விக்கிரகத்தை அமைக்கச் செய்தார். ஆலயங்களிலும் வீடுகளிலும் அதை அர்ச்சிப்போர் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று முடிவில் மோட்சமடைவர். சூரிய மூர்த்தியை வீட்டில் வைத்து அர்ச்சிக்க வீட்டையும் பிம்பத்தையும் அதிகமாக நாம் பரீட்சிக்க வேண்டுவதில்லை. ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்வதானால் முதலில் பூமியை பரீட்சித்து நன்கு ஆலயம் அமைத்து யாதொரு தோஷமும் இல்லாத மூர்த்தியை கிழக்கு முகமாக பிரதிஷ்டை செய்ய வேண்டும். சூரியனது தென்புறத்தில் கிணறு அல்லது குளம் அமைக்க வேண்டும். வடபுறத்தில் அக்னிசாலை. சிவனுக்கும் மாத்ரு கணங்களுக்கும் வடக்கு முகமாக ஆலயம் இருக்க வேண்டும். சூரியனுக்கு மேற்கே பிரம்மா, வடக்கே விஷ்ணு, தெற்கே நிக்ஷூபா, ராக்னி இடதுபுறம். இங்ஙனம் மூன்று பிரகாரங்களிலும் எந்தெந்த தேவதையை எங்கெங்கே எப்படி பிரதிஷ்டை செய்வது என்றும் அதன் அளவுகளும் விரிவாக இங்கே கூறப்பட்டுள்ளது. தொடர்வது துவஜத்தின் சின்னங்கள் குறித்ததாகும். ஒவ்வொரு தேவாலயத்தின் துவஜத்திலும் அந்தந்த சின்னங்களை அமைக்க வேண்டும். கொடிமரத்தில் தங்கம் முதலிய உலோகங்களாலும், மதில்களில் சுதையாலும், வஸ்திரத்தில் சித்திரத்தாலும் அமைக்க வேண்டும். விஷ்ணுவிற்கு கருடன், ஈஸ்வரனுக்கு ரிஷபம், பிரம்மாவிற்கு தாமரை புஷ்பம், சூரியனுக்கு வியோமா ஆகாயம் போல் வெட்ட வெளியாய் இருத்தலாகும். வருணனுக்கு ஹம்சம், குபேரனுக்கு நரன், கார்த்திகேயனுக்கு மயில், ஹேரம்பனுக்கு மூஷிகம், தேவராஜனுக்கு யானை, யமனுக்கு மகிஷம், துர்க்கைக்கு சிம்மம் இவைகளை சின்னமாக அமைக்க வேண்டும்.
அன்றியும் யார் யாருக்கு எது எது வாகனமோ அதையே சின்னமாக அமைக்க வேண்டும். தொடர்வது உற்சவ பயன் குறித்ததாகும். ஒவ்வொரு ஆண்டிலும் மூன்று நாள் அல்லது ஏழு நாள் அல்லது பதினைந்து நாள் அல்லது முப்பது நாள் உற்சவம் நடத்த வேண்டும். அழகிய ரதத்தில் மூர்த்தியை அமர்த்தி நகரம் அல்லது கிராமத்தை பிரதட்சிணம் செய்விக்க வேண்டும். இங்ஙனம் ஆண்டுதோறும் செய்து வந்தால் பிரஜைகள் நலமடைவார்கள். அரசனும் பகைவனின் பயமின்றி வெற்றியுடன் வாழ்வான். நோய், பசி, அதிக மழை, மழையில்லாமை முதலிய துன்பங்கள் தோன்றாது. பசுக்கள் சுபிக்ஷமாக வளரும். உற்சவத்தை நடத்துபவன் இம்மையில் சகல சுகங்களையும் பெற்று முடிவில் ஸ்வர்க்கம் செல்வான். தொடர்வது தேர் முறிந்தால் அரிஷ்டம் என்பது குறித்ததாகும். தங்கம் அல்லது வெள்ளி அல்லது திருடமான மரம் இவைகளில் ஒன்றினால் ரதத்தை அமைத்து சூரிய மந்திரங்களை கூறி ரதத்தில் சூரிய பிரதிமையை வைக்க வேண்டும். நல்ல குதிரைகள் ரதத்தை இழுத்துச் செல்ல வேண்டும். மிக ஜாகிரதையுடன் அதை ரட்சித்து வர வேண்டும். ரதம் முறிந்தால் வேதியருக்கு தீமை தோன்றும். தேரின் அச்சு முறிந்தால் அரசருக்கு ஆபத்து உண்டாகும். ரதத்தட்டு முறிந்தால் வைஷ்யருக்கு துன்பம் உண்டாகும். ஏர்க்கால் முறிந்தால் சதுர்த்தருக்கு கஷ்டம் உண்டாகும். நகத்தடி முறிந்தால் மழை பொழியாது ஒழியும். பீடம் முறிந்தால் பிரஜைகளுக்கு பயம் ஏற்படும். சக்கரம் முறிந்தால் அந்நியரது ஆட்சி ஏற்படும். கொடம் விழுந்தால் மனிதர் அனைவருக்கும் கஷ்டம் உண்டாகும். சுவாமியின் விக்கிரகம் முறிந்தால் ராணி அல்லது பெண்கள் இறப்பார்கள். தேர் தலைகீழாக விழுந்தால் தேசமெல்லாம் நாசமாகும். ஆதலால் மிக ஜாகிரதையுடன் இதை செய்ய வேண்டும். இத்தகைய அரிஷ்டங்கள் ஏதேனும் ஏற்படும் பொழுது பொதுவாக எல்லா பூதங்களுக்கும் பலியளித்து நவகிரக சாந்தி கர்மா செய்ய வேண்டும். நாளைய நிகழ்வில் நவகிரகங்களுக்கு ஏற்றவை குறித்து நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் சாம்ப புராணத்தில் இருந்து முக்திக்கு சாதனம் குறித்தும், சூரிய விக்கிரகமே ஆதி விக்கிரகம் என்பது குறித்தும், கொடியின் சின்னங்கள் குறித்தும், உற்சவத்தினால் ஏற்படும் பயன்கள் குறித்தும், தேர் முறிந்தால் அரிஷ்டம் உண்டாவது குறித்தும் பகிர்ந்த செய்திகளையெல்லாம் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாம் ஆதவனுடன் நமது பயணத்தை நாளையும் தொடர்வோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.